Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, மழைக்காலங்கள் ஆரம்பிச்சிருச்சுனாலே பொதுவாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சளி, இருமல், வறட்டு இருமல், தொண்டை வலின்ட்டு நிறைய தொந்தரவு இருக்கும். அந்த மாதிரி டைமில் டீ காஃபிக்கு பதிலாக இது மாதிரி ஹோம்மேடாக வீட்டிலையே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாகவே கோல்டுலேருந்து வெளியில் வந்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவு பால் எடுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா நூறு எம்எல். நீங்கள் இரநூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் திக்காகும். அதனால் கால் கப் போல் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் லைட்டாக பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பொதுவாக சளி இருந்தாலே பாலில் மஞ்சள் தூளும் மிளகும் வந்து கலந்து குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் அப்படியே மஞ்சள் தூள் சேர்க்காம இது போல் சேர்த்துட்டு கொதிக்க வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சளிக்கு நல்லாவே கேட்கும். அடுத்து இது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் போல் இஞ்சி சேர்த்துக்கோங்க. துருவிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைனா லைட்டாக தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே அரை டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகை லைட்டாக தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பாலில் சேர்த்துருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸோட ஃப்ளேவரும் இறங்கும். நமக்கு குடிக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு ஒரு டம்ளரில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்க பால் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு செஞ்சுருக்கேன். இந்த பாலுக்கு இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா வெல்லம் இல்லைனா நாட்டு சர்க்கரை, தேன், இது மூணில் ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. சர்க்கரைக்கு பதிலாக இது மாதிரி சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு இருந்தால் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கொடுக்கலாம். நீங்கள் பெரியவங்களுக்குலாம் கொடுக்குறீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் பெப்பர் வந்து மேலே தூவிட்டு அப்படியே வந்து கொடுக்கலாம். இதை நீங்கள் காலையில், ஈவினிங் டைமில் இல்லைனா நைட் டைமில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட குடிச்சிட்டு வரலாம். ஒரு மூணு நாள் தொடர்ச்சியாக குடிச்சு பாருங்கள், நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.